Hello friends, தமிழக அரசுலேருந்து தாசில்தார் ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். எக்ஸாம் இல்லாமல் பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், எயிட்டீன்த் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு மாவட்ட வரையாக தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பஞ்சாயத்து வரையாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு மாவட்டத்துக்கு மேலே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பாருங்கள் இன்னொரு ஊராட்சி ஒன்றியத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துகிட்டு இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து இங்கே வந்து மேலே வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க. ஃபோட்டோ மேலேயும் கீழேயும் வர்ற மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து சைன் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து உங்களோட தந்தை பேர், உங்களோட பாலினம், ஸோ பிறந்த தேதி, முகவரி, உங்களோட ஃபோன் நம்பர்லேருந்து, ஆதார் எண்லேருந்து, கல்வி தகுதி, மதம், ஜாதி, ஸோ வேலைவாய்ப்புக்கான பதிவு விவரம், முன்னுரிமை இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா தேவையில்ல. இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா இதில் கொடுத்துருக்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஜெராக்ஸ் காப்பி, அதாவது பார்த்தோன்னா சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து பாருங்கள் எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இங்கேயே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸுக்கு தான் வந்து நீங்கள் வந்து நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா பதிவு தபால் ரேஷர் போஸ்ட் மூலிமா கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் எயிட்டீன்த் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எந்த இதில் வந்து கொடுத்துருக்காங்கன்னா அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரியுமே கொடுத்துருக்காங்க. பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன முடிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா இது வந்து ஒரு ஒரு மாவட்ட வாரியாக பஞ்சாயத்து வாரியாக தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பாருங்கள் நரிக்குடி ஊராட்சி ஒன்றியத்தில் எல்லைக்குள் வசிப்பூராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி வந்து உங்கள் மாவட்டத்தில் உள்ள பஞ்சாயத்து வாரியாக நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். வரும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். மிதிவண்டி வந்து பாருங்கள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், சைக்கிளிங் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. உங்கள்கிட்ட வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னா முன்னுரிமை வந்து உங்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் இதை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வயது வரம்புனா வந்து பதினெட்டு வயசு வந்து குறைந்தபட்சம் இருக்கணும். அதிகபட்சமாக வந்து பாருங்கள் பொதுப்பிரிவாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிசி எம்பிசியாக இருந்தால் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருக்கிறீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு மாவட்ட வரையும் உங்களுக்கு பஞ்சாயத்து வரையும் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து வரும். வரும்போது உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.